ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா E S I ring road Bangalore highway touch ஆகும். அங்கே தான் மூக்கண்டப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்துருக்கக்கூடிய semi commercial individual plot sale தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதனுடைய ஃபேஸிங் வந்து ஈஸ்ட், கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது செமி கமர்ஷியலாக ரெண்டல் பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி பில்டிங்ஸ் பில்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சரியான இடம். இந்த இடத்துல இருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டரில் பெங்களூர் ஹைவேக்கு ரீச் ஆயிடலாம். அவுட்டர் ரிங் ரோடும் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. இதுக்கு நியர்பையில் எப்படி இருக்குது டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் ரிங் ரோடோட டெவலப்மெண்ட்ஸ் எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்கள் ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு எதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா லைக் பண்ணி உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா குரூப்ஸில் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்க்க போகிற அந்த பிளாட்டோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட், கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதனுடைய டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸ் ரோட் சைடு வந்து டுவெண்ட்டி ஃபீட் இருக்குது, லென்த் வந்து சிக்ஸ்டி இருக்குது. டோட்டலாக thousand two hundred square feet இருக்குது. என்னோடய ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து four thousand six hundred rupees per square feet. இது வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை, இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.